உலகின் முதல் சிவன் கோயிலான உத்திரகோசமங்கை திருக்கோயில்ல இருக்கிற மரகத நடராஜர் ரொம்பவே ஸ்பெஷல். இந்த மரகத நடராஜர் எப்படி இந்த கோயிலுக்கு வந்தாரு? ராமேஸ்வரம் மண்டபம் பகுதியில ஒரு மீனவருடைய பாய்மர படகு கடலில் நிலை குலைந்து வெள்ளத்துல அடித்து செல்லப்படுது. அந்த நேரத்துல ஒரு பாசி படர்ந்த பாறை 3 துண்டுகளாகி படகுக்குள்ள விழுது. புயல் ஓய்ந்த பிறகு அந்த மீனவர் பாறையோட ஊர் வந்து சேர்றாரு. நாட்கள் நகர நகர அந்த பாறை மேலே இருந்த பாசி விலகி அது ஒளிர்விடத் தொடங்கியது. விஷயம் மன்னருக்கு தெரிய வர அவரும் அதை சோதித்து பார்த்து அது விலை மதிப்பற்ற அபூர்வ மரகத கல்லுன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அதுல ஒரு நடராஜர் சிலை வடிக்க முடிவும் பண்றாரு. ஆனா எந்த சிற்பியும் இந்த சிலையை வடிக்க முன் வரவில்லை. உத்திரகோசமங்கை கோயில்ல வருத்தத்தோட உட்கார்ந்திருக்கிற மன்னர் முன்னாடி ஒரு சித்தர் வந்து நான் இந்த சிலையை வடித்து தருகிறேன்னு சொல்றாரு. 5.5 அடி உயரம், 1.5 அடி பீடத்தோட நடராஜரின் திருக்கரங்கள்ல உள்ள நரம்புகள் எல்லாம் புடைக்க தெரியும்படி விக்கிரகத்தை அற்புதமாக வடித்து கொடுத்தாராம் சித்தர். சக்தி நிலை அதிகமாக இருக்கிறதுனால இந்த விக்கிரகம் வருஷம் முழுக்க சந்தனக்காப்பால மூடப்பட்டிருக்கும். ஆருத்ரா தரிசனம் ஒரு நாள்ல மட்டும்தான் நாம இந்த நடராஜரை மரகத திருமேனியாக தரிசனம் செய்ய முடியும்.